Science daily வழங்குபவர் உங்கள் Saravanan Arunachalam. Effects of landslides என்பதை பற்றி தெரிந்து கொள்ளலாம். நிலச்சரிவுகளினுடைய விளைவுகள், நிலச்சரிவுகளை தடுப்பதற்கு நாம் என்னென்ன வழிமுறைகளை ப்ரிகாஷன்ஸ் என்பதையும் இப்போது தெரிந்து கொள்ளலாம். நிலச்சரிவுகளினுடைய விளைவுகளால் முதலில் பாதிக்கப்படக்கூடியது நீர்வாழ் உயிரினங்கள். அனைத்து வகை வன உயிரினங்களும் வாழ்விடத்திற்கான ஆதாரம் இல்லாமல் போவது, அதற்கான வாழ்விடத்திற்கான இடத்தை தேர்வு செய்ய முடியாமல் அவைகள் இறந்து போவது, மீன்கள் உயிர் வாழ்வதற்காக நீரோடை தேடி அவைகள் இருப்பதால் அவை மிகவும் பாதிக்கப்படக்கூடியதாகவும், இரண்டு நிலச்சரிவுகளால் குறுகிய கா காலத்தில் அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. அடுத்ததாக மனிதர்கள் மற்றும் விலங்குகளினுடைய வாழ்வில் அவை மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. நிலச்சரிவுகள் மக்களையும் விலங்குகளையும் கொல்லக்கூடியதாக இருக்கிறது அல்லது காயப்படுத்தும் ஆற்றலை அந்த நிலச்சரிவு கொண்டுள்ளது. உருளும் நிறை மனிதர்களையும் விலங்குகளையும் குப்பைகளுக்கு அடியில் புதைக்கக்கூடியதாக அந்த நிலச்சரிவுகள் வந்துவிடுகின்றன. நீரில் தரத்தினுடைய விளைவு, effect of water quality. Landslides can harm or destroy the ecosystem. இது சுற்றுச்சூழல் அமைப்பை மிகவும் சேதப்படுத்தி விடுகிறது அல்லது அழித்து விடுகிறது. பல்லாயிரம் ஆண்டுகள் இது நீடிக்கக்கூடியதாக இந்த பாதிப்பு இருக்கிறது. The impact may remain for thousands of years. They may contaminate streams and bodies of water with debris and silt. இந்த நீரோடைகள் மற்றும் நீர்நிலைகளை இந்த குப்பைகள் மற்றும் வண்டல்களால் மாசுபடுத்தக்கூடியதாக இது அமைந்து விடுகிறது. வாழ்வதற்கு அடிப்படையான நீரின் தரத்தையும் அதில் நீரில் வாழக்கூடிய உயிரினங்களையும் இது கடுமையாக பாதிக்கிறது. அடுத்ததாக எஃபெக்ட் ஆன் அக்ரிகல்ச்சர். விவசாய நிலங்கள் அழிந்து போவது நிலச்சரிவின் பாதிப்புகளில் மிகப்பெரிய ஒன்று. நிலச்சரிவுகளுக்கு பிறகு உருவான அந்த குப்பைகள், அந்த மரங்களினுடைய எச்சங்கள், பண்ணைகள், சாகுபடி மற்றும் மேய்ச்சல் நிலங்களில் பரவி இந்த குப்பைகள் எல்லாம் முக்கியமான இந்த விவசாய நிலங்களை பாதிக்கிறது. அங்கு இருக்கக்கூடிய விதைகள், தாவரங்கள், உணவு இருப்புகள் மற்றும் மேய்ச்சல் நிலங்களை இவை அழித்து விடுகின்றன. இதனால் விவசாயம் பெருமளவு பாதிக்கப்படுகிறது. இந்த பகுதிகள் பல ஆண்டுகளுக்கு பிறகு அவற்றை மீட்டெடுக்கக்கூடிய நிலைமை ஏற்படுகிறது. இதனால் விவசாயிகளினுடைய வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கிறது. அடுத்ததாக பொருளாதார இழப்புகள். பொருளாதார இழப்புகள் என்று சொல்லும்போது நிச்சயமாக அது மிகவும் அதிகப்படியான ஆபத்தை தரக்கூடியது.
பல ஆண்டுகளுக்கு பிறகு மீளக்கூடிய நிலைமை வருமா என்பது ஒரு கேள்விக்குறியாகவும் இருக்கிறது. பெரும்பாலும் நிலச்சரிவு அபாயம் உள்ள பகுதிகளில் அதிகரித்த முதலீடு மற்றும் வளர்ச்சியே இதற்கு காரணம். நிலச்சரிவு காரணமாக இது நேரடி மற்றும் மறைமுக இழப்புகளையும் உள்ளடக்கியதாக இருக்கிறது. இது முக்கியமாக நிலச்சரிவு சுற்றுலாவை மேம்படுத்திய சுற்றுலாவை சார்ந்ததாகவும் சுற்றுலாவுக்கு மிகப்பெரிய நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல விதங்களில் மனிதர்களுடன் தொடர்புபடுத்தி இழப்பை சந்திக்கிறது இந்த நிலச்சரிவு. நிலச்சரிவை தடுப்பதற்கான தீர்வுகள் என்னென்ன? முதல்ல வந்து சாய்வின் உடைய மாற்றத்தை நாம் அமைக்க வேண்டும். சாய்வின் மேற்புறத்தில் இருந்து கூறுகளை அகற்றி அவற்றை மாற்றுவதன் மூலம் இதை சரி செய்யலாம். அதை removing loose or heavy material from the slope tops என்று சொல்கிறார்கள். Removing loose or heavy material from the slope ஸ்டாப்பில், அதாவது இந்த அந்த முனைப்பகுதி மேலு மலையினுடைய உச்சியில் உள்ள மெட்டீரியல், ஹெவி மெட்டீரியல், கனமான பொருள்களை நீக்குவது அல்லது சாய்வினுடைய சாய்வை சீராக வைப்பது, இது போன்ற புவியினுடைய அபாயத்தை தவிர்க்க நிபுணர்களின் உதவியை பெற்று நாம் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொள்ள வேண்டும். அடுத்தது காடு வளர்ப்பு. ஈரமான பகுதியில் அதிகப்படியான மரங்கள் உள்ள வ வளர்ப்பது மிகவும் தேவையாக இருக்கிறது. இப்போ மலையில் அதற்கான பணிகளை நாம் மேற்கொள்ள வேண்டும். மரத்தினுடைய வேர்கள் மண்ணை தக்க வைத்து மண் அரிப்பை குறைப்பதால் நிலச்சரிவுகளை அகற்றுவதற்கு காடு மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் காடுகளை வளர்க்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டு இருக்கிறது. அடுத்ததாக சாய்வின் உச்சியிலிருந்து தளர்வான அல்லது கனமான பொருள்களை அகற்றுதல். Construct sheds or other structures away from the edge. அந்த சாய்வினுடைய உச்சியில் மிக அதிகமான கட்டிடங்களை கட்டுவது, பிற பொருள்களை அங்கே நிறுவுவது என்று கோபுரங்களை நிறுவுவது, இது போன்ற பணிகளை எல்லாம் அங்கு செய்யக்கூடாது. சரிவின் உச்சியில் உள்ள பாறைகள், விழுந்த மரங்கள் மற்றும் பிற குப்பைகளை இவை இவை வந்து நமக்கு மிகவும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய நிலச்சரிவை தந்துவிடும். அப்போ தளர்வான குப்பைகளை அகற்ற உங்கள் கவனம் நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அங்கே சுத்தம் செய்து அந்த குப்பைகளை அல்லது கனமான பொருள்களை அங்கிருந்து அகற்றி விடுவது. Before you begin constructing, don't forget to consult with an expert to determine the safe distance from the slope என்று சொல்லப்படுகிறது. Keep a new shed or similar structure away from the edge of a slope என்று சொல்லப்படும். அப்படின்னா நாம் கட்ட வேண்டிய அந்த கட்டுமானமானது அந்த சாய்வான பகுதியிலிருந்து தள்ளி இருக்கக்கூடிய வகையில் நாம் இந்த கட்டுமானத்தை மேற்கொள்ள வேண்டும். அல்லது எக்ஸ்பர்ட்டினுடைய துணை கொண்டு நாம் எங்கு கட்டினால் நமக்கு பாதுகாப்பான ஒன்று இருக்கும் என்பதையும் தெரிந்து நாம் செய்ய வேண்டும். ஒரு புதிய கொட்டகையோ அல்லது ஒத்த அமைப்பை கட்டினால் அதிலிருந்து சாய்வினுடைய விளிம்பிலிருந்து விலகி வைக்க வேண்டும், விலகி கட்ட வேண்டும் என்று சொல்லுது. அப்போ நிலச்சரிவுகள் என்பது பூமியினுடைய இயற்கை சுற்றுச்சூழல் அமைப்பில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி விடுகிறது. நிலச்சரிவுகள் அடிக்கடி காடுகள், புல்வெளிகள் மற்றும் விலங்குகள் மீதும் மனிதர்கள் மீதும் மிகப்பெரிய தீங்கை விளைவிக்கக்கூடியதாக இந்த நிலச்சரிவுகள் ஏற்படுகிறது. அதனால் காடு மற்றும் மீன் வாழ்விடங்கள் எல்லாம் எளிதில் சேதமடைகின்றன. அதற்கான காடுகளில் வாழக்கூடிய உயிரினங்களுக்கான வாழ்விடங்களும் அழிக்கப்படுகிறது. காடு வளர்ப்பு, சரிவின் மேல் உள்ள பொருள்களை அகற்றுதல் போன்றவற்றின் மூலம் நாம் நிலச்சரிவை தடுக்கலாம். சரிவின் மேல் நாம் கட்டுமானங்களை குறைத்தாலே இதற்கு போன்ற நிலச்சரிவை தடுக்கலாம் என்று ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள். அதனால் நிலச்சரிவு என்பது ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய, மனிதனை மட்டுமல்ல இந்த சுற்றுச்சூழல் மண்டலத்தையும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கிறது என்பது நிரூபணமாகிறது. மற்றும் ஒரு சயின்ஸ் டெய்லியில் வேறொரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. உங்கள் சரவணன் அருணாச்சலம்.